பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி தனிப்பெருகரணை அருப்பெரும் ஜோதி சிவையே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்குர்நாதா சர்முகநாத அருபெரும் ஜோதி அகத்தீசா நமோ ஆர்முகரங்கமக தேசிகா என்ன ஆர்முகரங்கமாக சர்க்குருவே என்னமும் ஆர்முரங்கம ஜோதி எனவும் சரண ஜோதியை நம்ம உணவ இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு கொரோனா கால இடத்தில் வழங்கப்படுகிறதுமா ஓம் அகத்திசாயனம் ஓம் நந்திசாயனமோ திருமூல தேவாயனம ஓம் கரூர் நம ஓம் பதஞ்சலி தேவாயனம் ஓம் ராமலிங்க தேவாயினம இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகபதியா அனுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அசை சகானா அவங்க இருக்கிறது யூஸ் குழம்பு சில உபயதார்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்ளி வெட்டியடையணும் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்து கொடுக்குறோம் வாங்கி பயன் நினைக்கமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க சரி அகத்திய சன்மார்க்கம் சங்கம் குடில் துறையூர் திருச்சிக்கலை திருநெல்வேலி முருகாசரணம்